ஹலோ மேம், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே மேம். மேம், உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம்.
என் பேர் திவ்யா. நான் சேலம் செவ்வாப்பேட்டில இருக்கேன். அஹ் ஒரு மேக்ரமி ஆர்டிஸ்டா இருக்கேன். கடந்த ஒரு வருட காலமா மேக்ரமி தொழில் செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓகே மேம், மேக்ரமேனா என்ன மேம்? சோ அதை பத்தி சொல்ல முடியுமா?
மேக்ரமி அப்படின்னா காட்டன் கயிர்கள், இப்ப கயித்து கட்டில் இருக்கு இல்லைங்களா, பாத்திருப்பீங்க. அதுல வந்து அந்த கயிறு காட்டன் கயிறு தான். அந்த மாதிரியான காட்டன் கயிர்களை வச்சு சில வகையான முடிச்சுகளை போடுறதுனால மூலியமா நம்ம வந்து ஹோம் டெக்கர்ஸ், வீட்ல அலங்கரிக்கக்கூடிய வால் ஹேங்கிங், பூச்சட்டிகள், அந்த மாதிரி சில டெக்கர் ஐட்டம்ஸ் வந்து செய்யலாம். And door mat, dining table decor item, இந்த மாதிரியான ஆஹ் விஷயங்கள் வந்து நம்ம செய்யலாம். ஆஹ் அது கைகள்லயே முடிச்சுகளை போட்டு போட்டு சில விதமான அலங்கார பொருட்களை உருவாக்குறது தான் மேக்ரமே.
இப்போ மேக்ரமேன்றது நம்ம இந்தியால வந்ததா இல்ல எங்க இருந்து மேம் வந்தது? அதை பத்தி ஹிஸ்டரி சொல்ல முடியுமா?
மேக்ரமே என்பது பதிமூணாம் நூற்றாண்டுல அரபு நாட்டுல தோன்றின ஒரு கலை. அரபு நாட்டு மக்கள் வந்து இத அஹ், தோற்று வச்சாங்க, கண்டுபிடிச்சாங்க. லைக் இப்ப துண்டெல்லாம் இருக்குன்னா துண்டுனோட கடைசி பகுதிகளை வந்து முடிச்சு போட்டு அதை குஞ்சமாட்டம் செஞ்சு இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆஹ் ஆஹ் வடிவம் அதுக்கு ஏற்படுத்தி வந்தாங்க. அதுக்கு பேர் ஃப்ரிஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரிஞ்சஸ்னுடைய அரபு மொழி சொல் தான் மேக்ரமே அப்படின்றது. ஆஹ் இது வந்து ஒரு பதினேழாம் நூற்றாண்டுல வந்து யூரோப் நாட்டுக்கு பரவிச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் செயிலர்ஸ் மூலியமா வர்த்தக ரீதியா மக்கள் பயணிக்கும் பொழுது அது வந்து ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா உலகம் முழுவதுமே பரவ ஆரம்பிச்சது.
ஓகே மேம், இப்போ வந்துட்டு இந்த மேக்ரமிய நீங்க எடுக்கிறதுக்கான காரணம் என்ன மேம்?
எனக்கு வந்து நான் எக்கோ ஃப்ரெண்ட்லியா ஒரு ஆம், சுற்றுப்புற சூழலுக்கு எந்த விதமான தீங்கும் நேராத ஒரு இயற்கை சூழ்நிலையில வாழணும்னு ஆசைப்பட்டதன் காரணமா அந்த மாதிரி ஒரு கலை வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சது க்ரோஷெட் தெரியும். க்ரோஷெட்டை வந்து கத்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல அதை பத்தி தேடிட்டு இருந்தக்குள்ளார இது வந்து நான் மேக்ரமே ஒரு ஆட் நான் பார்த்தேன். அதன் மூலியமா நான் மேக்ரமே கிளாஸ் ஜாயின் பண்ணி அதை கத்துக்கிட்டேன்.
ஓகே மேம், இதனால வந்துட்டு மத்தவங்களுக்கு என்ன மேம் பெனிஃபிட்ஸ் கத்துக்கிறதுனால?
இத அஹ், கத்துக்கிட்டு இத நம்ம செய்யறப்ப நம்மளோட கைகள் வந்து அஹ், தொடர்ந்து முடிச்சுகள் வேற வேற அடுத்தடுத்து இது இது போட்டிருக்கோம், இதுக்கடுத்து என்ன செய்யணும், இதுக்கடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம மைண்ட் வந்து அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கோம். நம்ம கண்கள் அதை பார்த்துட்டு இருக்கோம், கைகளும் அதை செஞ்சுட்டு இருக்கும்போது ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். ஆஹ் அப்புறம் மோட்டார் ஸ்கில்ஸ் வந்து அதிகரிக்கும். இன்றைய காலகட்டங்கள்ல குழந்தைங்களுக்கெல்லாம் மோட்டார் ஸ்கில்ஸ் வந்து அதிகம் தேவை. ஆம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ ஃபாஸ்டா ஓடிட்டு இருக்க இந்த உலகத்துல எல்லாருமே வந்து டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இதோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆம், அதுக்கு என்ன பண்ணணும்ன்ற ஒரு மாற்று வழி இல்ல. சோ இந்த மேக்ரமி கத்துக்கிறதுனால இந்த மேக்ரமி எவ்வளவு நேரம் நம்ம செய்யறோமோ அந்த டைம் ஃபுல்லா நம்ம பிரசன்ட்லயே இருப்போம். பாஸ்ட்ல எப்பயோ நடந்ததெல்லாம் யோசிக்காம, இனிமே என்ன நடக்க போகுது அப்படின்றதையும் யோசிக்காம பிரசன்ட்லயே இருப்போம். சோ வந்து ஸ்ட்ரெஸ் ரெடியூசரா, ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா ஆக்ட் ஆகுது. சோ மேக்ரமேனால குழந்தைங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் பவர், ஸ்டடீஸ்ல இருக்க ப்ரெஷர் எல்லாம் குறையும், கான்சென்ட்ரேஷன் அண்ட் ஃபோக்கஸ் அதிகமாகும்.
ஓகே மேம், இதை யார் யாரெல்லாம் கத்துக்கலாம்?
இது வந்து யார் வேணாலும், குழந்தைங்கள்ல இருந்து ஒன்பது பத்து வயது குழந்தைங்கள்ல இருந்து யார் வேணாலும் கத்துக்கலாம். குழந்தைங்களுக்கும் வந்து இது பெனிஃபிட் தான். லைக் ஸ்டடீஸ்ல வந்து ஃபோக்கஸ் அண்ட் கான்சென்ட்ரேஷன் அதிகரிக்கும். ஆஹ் பெரியவங்களுக்குமே வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க, டென்ஷன், அப்புறம் பாத்தீங்கன்னா மன உளைச்சல் நேரம், அதெல்லாம் வந்து தவிர்த்து அதை விட்டு வெளியில வர்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே மேம், இப்போ வந்துட்டு மேக்ரமியை ஹேண்ட்லேயே பண்ணணும்னு சொன்னீங்க. இப்போ இதுக்கு மிஷினரி ஏதாவது இருக்கா, இல்ல நம்ம ஹேண்ட்லேயே தான் பண்ற மாதிரி இருக்குமா?
இல்ல, மேக்ரமிக்கு வந்து இப்ப வரலையும் எந்த மிஷினரியும் கிடையாது. இனிமேட்டுக்கும் மிஷினரிஸ் வரப்போறது கிடையாது. இது நம்ம வந்து கைகள்லயே தான் பண்ணணும்.
மேம், இப்போ மேக்ரமேல த்ரெட்னு சொன்னீங்கல்ல, அதுல பாலித்தீன் அந்த மாதிரி நூல்கள்லாம் இருக்குல்ல, அதை யூஸ் பண்றீங்களா? எந்த மாதிரி பொருள் மேம் யூஸ் பண்றீங்க அதுல?
ஆம், இதுல வந்து பாத்தீங்கன்னா காட்டன் த்ரெட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்றோம். காட்டன் த்ரெட், அப்புறம் உட்டன் பீட்ஸ், உட்டன் ஸ்டிக்கு, இந்த மாதிரியான எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம வந்து யூஸ் பண்றோம். இது வந்து சுற்றுப்புற சூழலுக்கு எந்த விதமான பாதிப்புகளுமே ஏற்படுத்தாது. ஆம், இது பழையங்காலத்துல தோற்றுவிக்கும் பொழுதே இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வச்சுதான் அவங்களே செஞ்சிருக்காங்க. அது காலங்காலமா ட்ரெடிஷ்னலா அதே மாதிரியே கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இன்றைய காலகட்டங்கள்ல வந்து நைலான் த்ரெட் அப்படின்றது வந்தாலும் கூட அதனோட யூசேஜ் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அதிகப்படியா பார்த்தோம்னா காட்டன் த்ரெட் தான் ஆஹ் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து eco friendly art.
Okay ma'am, இப்போ வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃப்ல அதை லேர்ன் பண்றாங்கல்ல மேம், அவங்க அதை லேர்ன் பண்ணிக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்?
ஹவுஸ் wife வந்து இதை கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க இதை கத்துக்கிட்டு ஆஹ் தொடர்ந்து ஆஹ் செஞ்சுட்டே வரலாம். ஹவுஸ் ஒய்ஃப் வந்து மேக்சிமம் அவங்களுக்கு அவங்களோட வீட்ல இருந்து டைம் கிடைக்காது, அவங்களுக்குன்னு ஒரு டைம் கிடைக்காது. லைக் ஹஸ்பண்டை பாத்துக்கணும், குழந்தைங்களை பாத்துக்கணும், வீட்டு வேலை இருக்கு அப்படின்ற அந்த ஒரு இதுலயே போயிட்டே இருப்பாங்க. இதை செய்யறதுனால அவங்க அவங்களுக்காக ஒரு டைமை வந்து ஏற்படுத்திக்கிறதுக்கு முடியும். பிளஸ் இதுல பிசினஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவும் இருக்கு. அவங்க இத ஒரு பிசினஸா எடுத்துட்டு போகும் பொழுது அவங்க வந்து ஒரு பினான்சியல் ஃப்ரீடம், பொருளாதார சுதந்திரம் வந்து அவங்க இதன் மூலியமா பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
மேம், இப்போ கத்துக்கணும் அப்படின்னா ஏதாவது கோர்சஸ் கொடுத்துட்டு இருக்காங்களா மேம்? இல்ல அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் மேம்.
நான் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கேன் குழந்தைங்களுக்கு. ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து கேக்குறவங்களுக்கு மட்டும் எடுத்துட்டு இருக்கேன். ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா இந்த கோர்ஸ்ல பேசிக் நாட்ஸ், மேக்ரமில வந்து ஒரு பத்து வகையான பேசிக் நாட்ஸ் இருக்கு. அந்த பேசிக் நாட்ஸ் எல்லாமே வந்து நாங்க சொல்லி கொடுத்துருவோம். பிளஸ் அதை வச்சு எப்படி வந்து ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்ணலாம் அப்படின்றதுக்கான ப்ராடக்ட்ஸும் வந்து ஒரு சிலது அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து நம்ம சொல்லி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் இதுல வந்து கிரியேட்டிவிட்டி அதிகரிக்கும். நம்ம இது இந்த நாட்க்கு அடுத்து இந்த நாட் சொல்லி கொடுத்தாங்க, ஆனா நம்ம இதுக்கு பதிலா வேற நாட் போட்டா நம் என்ன மாதிரி டிசைன் வரும் அப்படின்னு அவங்களா யோசிச்சு அவங்களா புதுசா ஒரு ப்ராடக்ட் கிரியேட் பண்ணுவாங்க. அப்போ அது வந்து அழகா வரும் பொழுது அது அவங்களுக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். பிளஸ் வெளியில நாலு பேர் பார்த்துட்டு இது நல்லா இருக்கு அப்படின்னுக்குள்ள அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ் அதிகரிக்கும்.
மேம், இப்போ வந்துட்டு உங்ககிட்ட லேர்ன் பண்ண வராங்கல்ல மேம், அவங்க எப்படி ரீச் பண்றது? எப்படி
யாராவது மேக்ரமே கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா திவீஸ் கிரியேஷன்ஸ், என்னுடைய contact number eight six three seven four seven three one nine one. என் பேர் திவ்யா. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கலந்துக்கலாம். நான் செவ்வாப்பேட்டில் இருக்கேன். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி பாத்தீங்கன்னாக்கா Divi's underscore macrame creations.
Ma'am, இப்போ இந்த ஆர்ட்டை கத்துக்கிறது மூலியமா எல்லாரும் என்ன ஆர்ட் மேம் செய்யலாம், என்னென்ன ப்ராடக்ட்ல செய்ய முடியும் இதுல இருந்து?
இதுல வந்து ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ் செய்ய முடியும், வால் ஹேங்கிங், மிரர் கண்ணாடி செய்ய முடியும், வால் கிளாக். இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே மேக்சிமம் பிளாஸ்டிக் வால் கிளாக் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து நம்ம உட்டன் வால் கிளாக் பிளஸ் வந்து அதுக்கு டெக்கர் பண்ணி தருவோம். Plus curtain, cushion covers, plant hangers இதெல்லாம் ஹோம் டெக்கரா செய்யலாம். ஃபேஷன் ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா ஜுவல்லரி, ஹேண்ட்பேக்ஸ், இயரிங்ஸ் இதெல்லாம் வந்து ஃபேஷன் ஐட்டம்ஸா செய்ய முடியும். இது வந்து அதிகமா இப்போ கிஃப்ட் பண்றதுக்காக வாங்குறாங்க. கிஃப்ட் ஐட்டம்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா promotional key chains, promotional products வாங்குறாங்க. அதுக்கப்புறம் கோஸ்டர்ஸ், புக் மார்க்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டம்ஸ்க்காக வாங்கி வாங்குறாங்க.
மேம், இப்போ வந்து மேக்ரமே ஆர்ட் நாங்க கத்துக்கிறோம். நம்ம ஒர்க் போறவங்க தான் அதிகமா டிப்ரெஷன் ப்ரெஷர் சொல்றாங்கல்ல, சோ அவங்க கத்துக்கிறது மூலியமா அவங்க பீஸ்ஃபுல்லா காமா இருக்க முடியுமா மேம்?
கண்டிப்பா ஜாப் கோயர்ஸ் வந்து இதை கத்துக்கிறதன் மூலியமா அவங்க இது வந்து ஒரு மெடிடேட்டிவ் ஆர்ட். இது வந்து ஒரு சிம்பிள் எட் பவர்ஃபுல். இது வந்து ரொம்ப சிம்பிளா ஈஸியா நீங்க கத்துக்க முடியும். பிளஸ் இது வந்து ரொம்ப மைண்டை வந்து பீஸ்ஃபுல்லா மாத்தி காம் ஆக்கிடும். லைக் அவங்க மெடிடேஷன் பண்ற மாதிரி தான், அதுக்கு ஈக்குவலானதுதான். இப்ப நிறைய பேரு பீஸ் வேணும்னு சொல்லி யோகா கிளாஸ் அப்படின்னு ஜாயின் பண்றாங்க. ஆஹ் அதே மாதிரி தான் இதுவுமே.
ஓகே, அதை கத்துக்க எவ்வளவு நாள் மேம் ஆகும்?
இது கத்துக்கிறதுக்கு வந்து full day morning till evening அந்த மாதிரி கத்துக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு டூ டேஸ்ல கூட ஈஸியா கத்துக்க முடியும். ஆஹ் இல்ல நான் பொறுமையா நாங்க கத்துக்கிறோம் அப்படின்றக்குள்ளார ஒரு நாளைக்கு நாங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ப்ராடக்ட் அவ்வளவுதான் சொல்லி தருவோம். குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஒர்க் ஷாப் மாதிரி கண்டக்ட் பண்றோம். அதுல வந்து ஒரு டூ ப்ராடக்ட்ஸ் சொல்லி தரோம். ஆஹ் பிளஸ் வந்து உமன்ஸ் வந்து அவங்களுக்கு ஆன ப்ராடக்ட்ஸ் வந்து டிஃபர் ஆகும். Because அவங்க வந்து என்ன மோட்டோல வராங்க, அவங்க ஜாப் கோயரா கத்துக்கிட்டு அவங்க பர்பஸ்க்காக மட்டும் யூஸ் பண்ணிப்பாங்களா இல்ல பிசினஸா கொண்டுட்டு போறாங்களா, அதை அதை பொறுத்து சொல்லித்தரத்துக்கு உண்டான அந்த ப்ராடக்ட்ஸ் அந்த டைம் வந்து டிஃபர் ஆகும்.
Okay ma'am. இப்போ வந்துட்டு நீங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்கல்ல, சோ இதனால வந்துட்டு உங்களுக்கு இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணப்போ ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருப்பீங்கல்ல, அந்த ப்ராஜெக்ட்ல வாங்கினப்போ உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ம்.
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்க கத்துக்கிட்டு ஒரு ப்ராடக்ட் பண்ணி கொடுத்துருப்பீங்க, அது ஃபீட்பேக்லாம் வந்திருக்கும், அதை எப்படி நீங்க ஃபீல் பண்ணீங்க?
கண்டிப்பா ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணேன். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து ஒரு ஹெட் பேண்ட் ஒண்ணு நானே செஞ்சேன். அத பார்த்துட்டு என் ஃப்ரெண்ட் வந்து எனக்கு இது சூப்பரா இருக்கு, எனக்கு இதே மாதிரி இன்னொன்னு செஞ்சு கொடுங்கன்னு அவங்க ஒரு டிசைன் கொடுத்தாங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப சாட்டிஸ்ஃபையா, புதுசா இன்னொரு வேற ஒரு டிசைன் நான் கத்துக்கிட்ட சாட்டிஸ்பாக்சனும் இருந்துச்சு. என்னோட ப்ராடக்டை லைக் பண்ணி வாங்குறாங்கன்ற அந்த ஒரு சாட்டிஸ்பாக்சனுமே இருந்துச்சு. அண்ட் எனக்கு இன்னொரு வால் ஹேங்கிங் வந்து இன்ஸ்டால பார்த்துட்டு எனக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. அதுவுமே எனக்கு ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு.
மேம், இப்போ உங்க பிசினஸ்க்கு இந்த சோசியல் மீடியான்றது என்ன சப்போர்ட்டா இருக்கு? சோ அதை பத்தி நீங்க ஷேர் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா இந்த சோஷியல் மீடியா வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு பிசினஸ்க்கு. ஸோ that மக்களை போய் ரீச் ஆகுறதுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அண்ட் இப்போ என்கிட்ட அவங்க என்கிட்ட இருக்க டிசைன் இல்லாம மக்கள் வந்து அவங்களா வேற ஒரு டிசைன் செலக்ட் பண்ணி என்கிட்ட கொடுத்தா கூட நான் செஞ்சு தர முடியும். இந்த மாதிரியும் என்னோட ஸ்கில்ஸ் வளர்த்துக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாவே இருக்கு. அவங்களாவும் நெட்ல சோஷியல் மீடியால தேடி வேற ஒரு டிசைன் செலக்ட் பண்ணி கொடுத்தாலும் நான் செஞ்சு தருவேன். ஆம், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. என்னோட மார்க்கெட்டிங் பர்பஸ்க்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ஆனா இப்போ சோசியல் மீடியா எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து இல்ல, அது வந்து டம்ப் பண்ணுது எல்லாரையுமே, ரீல்ஸ் பாக்குறதுனால அந்த மாதிரி டம்ப் ஆகுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுக்கு நீங்க என்ன மேம் சொல்றீங்க?
சோஷியல் மீடியால ரீல்ஸ் பாக்குறதுனால டம்ப் ஆகுறாங்கன்னா அந்த மாதிரியும் ஒரு சிலர் ஆயிட்டு இருக்காங்க. பட் மேக்ரமி செய்யறதுனால வந்து சோஷியல் மீடியாவை விட்டு நம்ம ஸ்கிரீன் டைமை விட்டு இதுல அவாய்ட் பண்ணி ஸ்கிரீன் டைமை ரெடியூஸ் பண்ணி மேக்ரமி செய்யற இந்த வேலையை வந்து அதிகரிக்கிறதன் மூலியமா நம்ம ஸ்கிரீன் டைம் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாவே கம்மி பண்ணிக்கலாம். இது கிட்ஸுக்கு வந்து இப்ப நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ஸ்கிரீன் டைம் வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து அது எப்படி கம்மி பண்றதுன்னு தெரியல இல்லையா? சோ அது வந்து மேக்ரமி சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு ஒரு கிரியேட்டிவா ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறப்ப அவங்க அதை கத்துக்கிறப்ப ஹை நானும் இதை செஞ்சிருக்கேன் அப்படின்ட்டு வந்து ஒரு இதா ஒரு சந்தோஷமா இருப்பாங்க. அப்போ வந்து அடுத்த நியூ ப்ராடக்ட் செய்யணும், கிரியேட்டிவா செய்யணும் அப்படின்ற ஒரு தாட் வரும்போது அவங்க ஸ்கிரீன் டைமை வந்து அவாய்ட் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
மேம், இப்போ தமிழ்நாட்டுல இதை பத்தி எந்த அளவுக்கு அவேர் இருக்கு மேம்?
ஆஹ் தமிழ்நாட்டுல இந்த மேக்ரமே பத்தின அவேர்னஸ் ரொம்பவும் கம்மி தான். பட் நார்த் இந்தியால இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நல்லா மக்கள் கிட்ட அவேர்னஸோட இருக்கு. ஸோ நார்த் இந்தியால இந்த ப்ராடக்ட்ஸ் நல்லா சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு. ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து ஒரு சிலர் இந்த எக்கோ ஃப்ரெண்ட்லியான ப்ராடக்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற, பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சில பீப்புள் மட்டும்தான் இதை வந்து பர்ச்சேஸ் பண்றாங்க.
ம்.
ஸோ எல்லா மக்களுமே வந்து இப்ப நம்ம பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணோம் அவாய்ட் பண்ணோம்னு சொல்றது மட்டும் இல்லாம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெத்தடுக்கு நம்ம மாறலாம் அப்படின்றது தான் என்னுடைய சஜஷன். இதுல மேக்ரமி அப்படின்றது அப்படின்னா என்ன அப்படின்றத வந்து மக்களுமே வந்து ஒரு யூடியூப்லயோ இல்ல ஏதோ ஒரு சோசியல் மீடியால போய் மேக்ரமே அப்படின்றத பார்த்தாவது தெரிஞ்சுக்கலாம்.
Okay ma'am. இப்போ அப்கமிங்ல யாராவது மேக்ரமே கத்துக்கிறாங்களோ இல்ல நீங்க ஏதாவது ஷேர் பண்ணா ஷேர் பண்ணிக்கலாம் மேம் அவங்களுக்கு.
மேக்ரமே அப்படின்ற வார்த்தைய இப்போதான் நான் முதல் முறையா கேக்குறேன் அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மேக்ரமே பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற பொழுது நீங்க எவ்வளவு டைம் தேவையில்லாம கூட யூடியூப் அண்ட் சோசியல் மீடியாஸ் நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ அப்போ அதுல மேக்ரமே அப்படின்ற ஒரு வேர்டு போட்டு நீங்க macrame product, macrame key chain இல்ல மேக்ரமே ஹேண்ட்பேக் அப்படின்னு போட்டீங்கன்னாக்கா அதனுடைய செய்முறை எப்படி செய்யறாங்க அப்படின்றது வரும். சோ பாருங்க, அத பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி தான் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரலையும் இந்த எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட வந்து யூஸ் பண்ணறதுக்கு பாருங்க.
ஓகே மேம், இவ்வளவு நேரம் ரொம்ப அழகா மேக்ரமினா என்ன, உங்க லைஃப் ஜேர்னி ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
Thank you. நன்றி.
இது சமுதாய வானொலி.